மயிலாடுதுறையில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டு மற்றும் குறுவட்ட மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. கூடைப்பந்து, கைப்பந்து உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் ஏராளமான விளையாட்டு வீராங்கனைகள் பங்கேற்று தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பதக்கங்களையும் வென்றனர். வெற்றி பெற்றவர்களுக்கு தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் அருளாசி வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை வடக்கு ஒன்றியம் சார்பில் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மணல்மேடு கடை வீதியில் உள்ள கலைஞர் படிப்பக வளாகத்தில் எட்டேகால் அடி உயரம் கொண்ட கலைஞரின் வெண்கல திருவுருவச் சிலையை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைக்க உள்ளார். இதன் முன்னேற்பாட்டு பணிகளை சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சி வி மெய்யநாதன் பார்வையிட்டார். உடன் எம்எல்ஏக்கள் நிவேதா முருகன், பன்னீர்செல்வம் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் இருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒரு கோடி பனை விதைகள் நடும் பணிகளில் முன்னெடுப்பாக தரங்கம்பாடி தாலுகா காத்தான் சாவடி பகுதியில் கல்லூரி மாணவர்கள், மகளிர் சுய உதவிக் குழுக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மூலம் பனை விதைகள் சேகரிப்பு முகாமினை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தொடங்கி வைத்தார். மேலும் இதன் மூலம் சேகரிக்கப்படும் பனை விதைகளை வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மெய்யநாதன் விதைகளை நடும் பணியை தொடங்கி வைக்கிறார் என்றும் ஆட்சியர் அறிவித்தார். இதைத் தொடர்ந்து தரங்கம்பாடி பேரூராட்சி சார்பில் மீண்டும் மஞ்சப்பை திட்டத்தின் கீழ் பொதுமக்களுக்கு மஞ்சப்பைகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். இந்நிகழ்வில் வன அலுவலர் அபிஷேக் தோமர், தரங்கம்பாடி பேரூராட்சி தலைவர் சுகுண சங்கரி, சுற்றுச்சூழல் பொறியாளர் தமிழ் ஒளி உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றார்கள்.